மதீனாவுல இவர் தான் வசதியான ஆளு. இவர் மரணிக்கக்கூடிய காலத்துல அந்த மதீனாவுலேயே நல்ல பணக்கார ஆள் யாரு? எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு இவர் முன்னுக்கு வந்துடுறாரு. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா வேலை செஞ்சு அவர் நல்ல வசதியான ஒரு ஆளாக இருந்து மரணிக்கிறார். அப்ப இந்த சம்பவம் வந்து புகாரியில 1982, 6334, 6344, 6378, 6380 இதுல எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி இட்டுக்கட்டப்பட்ட செய்திலாம் சொல்லுவாங்க. இறைவா என்னை ஏழையாக வாழ செய்வாயாக, என்னை மிஸ்கீனாகவே வாழ செஞ்சு மிஸ்கீனாவே மூத்தா போ, கட்டுக்கிறது. அது பலவீனமான பொய்யான Hadhees. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பிச்சைக்காரனா வாழ வச்சு பிச்சைக்காரனா மூத்தாக்குன்னு கேட்டதே கிடையாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு என்ன கேட்டிருக்கிறாங்க? அவங்களுக்கு செல்வத்தை கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க. எப்படின்னா கான யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள். ஏதோ ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில கேட்ட துஆ இல்ல, அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, இறைவா உன்னிடத்திலே நான் நேர் வழியை கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை தானே, போற பாதை கரெக்டா இருக்கணும். அந்த பாதை கரெக்டான பாதை எனக்கு நீ காட்டு. ஒத்துகா, இறையச்சத்தை உன்னிடத்துல கேட்கிறேன். வல் அஃபாஃப், சுய மரியாதையை, மான மரியாதையோடு வாழ்வதை உன்னிடத்துல கேட்கிறேன். வல் கினா, நாலு விஷயத்தை கேட்பாங்க. செல்வத்தையும் கேட்கிறேன், நேர்வழியை காட்டு, இறையச்சத்தை காட்டு, இறையச்சத்தை கொடு, சுயமரியாதை உணர்வோடு மானத்தை இழந்துராத நிலையில வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் கொடு, அதோட கொஞ்சம் காசு பணத்தையும் கொடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல எனக்கு செல்வம் வேணும், நம்ம பணம் பள்ளியாசலுக்கும் அல்லாஹ்ட்ட காசை கேட்கலாமா, பணக்காரனாக்கன்னு கேட்கலாமா, அது ஆன்மீகத்தை விட்டு நம்மளை மாத்திருமான்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு செல்வத்தை கொடு என்று கேட்டிருக்கிறார்கள். இது புகாரியில 4898வது Hadhees ல பதிவாயிருக்கிறது. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள். அப்ப இவ்வளவு இது மாதிரியான செய்திகளை நீங்கள் புரட்டிக்கிட்டு வந்தீங்க என்று சொன்னா பொருளாதாரம் என்பது மனிதனுக்கு ரொம்ப தேவை என்பதும், அது வந்து நல்ல நல்ல விஷயத்திற்கு நமக்கு பயன்படும் என்பதும், அதிலிருந்து நிறைய நல்ல பணிகளை, நிறைய நன்மையான காரியங்களை செய்யலாம் என்பதும், உலகத்தில் நம் மீது விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பொருளாதாரம் ரொம்ப அவசியம் என்பதும் சந்தேகத்துக்கு இடம் இல்லாம தெரிகிறது. அதோட இன்னொரு விஷயத்தை பாருங்க, இந்த கம்பேர் பண்ணி அல்லாஹ் சொல்றான். என்ன கம்பேர் பண்றான்? ஒருத்தன் சரியான ஏழை, ஒண்ணுமே இல்லை அவங்கிட்ட, இன்னொருத்தன் பணக்காரனா இருக்கான். ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி இதுல யார் சிறந்தவன் தெரியுமா என்று அல்லாஹ்வே Quran ல ஒரு இடத்துல கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? 16வது சூறாவுல 75வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான். நகரில் தேனிங்கிற சூறாவுல 75வது வசனத்தில் லரபல்லாஹு மசலன் அப்தம் மம்லூக்கன் லா யக்திரு அலா ஷையின் அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்தை காட்டுறான்ப்பா. இந்த உதாரணம் வந்து எதுக்கு காட்டுறான்னா Thowheedh க்கு தான் காட்டுறான். அல்லாஹ் விட்டு விட்டு வேற வேற ஆட்கள் எல்லாம் போய் வணங்குறாங்கல்ல, அதுக்கு அல்லாஹ் உதாரணம் காட்டுறான். அந்த உதாரணம் எப்படி காட்டுறான்னா, ஒரு அடிமை இருக்கிறான். அவனே அடிமையா இருக்கான், ஒரு ஆளுக்கு அடிமையா இருக்கான். அவன்கிட்ட எந்த சொத்தோ பத்தோ அதிகாரமோ ரைட்டோ ஒண்ணுமே இல்லை. அப்படி ஒரு அடிமை ஒரு பக்கம் இருக்கிறான். ஒமன் ரசக்கனாகும் இன்னா ரிசுக்கன் ஹசனா, இன்னொருத்தனுக்கு நிறைய காசு பணத்தை எல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். ஃபஹுவ யுன்ஃபிகு மின்ஹு சிர்ரன் வ ஜஹரா, அவன் பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் அதிலிருந்து செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான், அடிமையா இருக்கிறான். அடிமைன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய காரியத்துக்கு அவனே அதிகாரி இல்லை. அவன் அந்த எஜமான நினைச்ச வித்து போடலாம். அவன் நினைச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு போக முடியாது, வீடு வாசல்லாம் வச்சுக்கிற முடியாது. அவன் சொத்து முதலாளிக்கு போய் சேர்ந்துரும். அந்த காலத்துல, இப்ப அடிமை நமக்கு விளங்க முடியாது. அந்த காலத்துல அடிமைன்னு ஒண்ணு இருந்துச்சு, ஒரு ஆடு மாடு மாதிரி, ஏறக்குறைய பகுத்தறிவு உள்ள ஆடு மாடு மாதிரி. அப்ப ஆடு மாடு மாதிரியான ஒரு நிலையில மனிதர்கள் வைத்திருக்கும் பொழுது அந்த காலத்து மக்களுக்கு புரியுற மாதிரி அல்லாஹ் கேட்கிறான். ஒரு அடிமை ஒருத்தன் இருக்கிறான்ப்பா, நல்ல காசு பணத்தோட வச்சுக்கிட்டு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இப்படி ரெண்டு பேர் இருக்கிறாங்களே இப்படி சொல்லிவிட்டு ஹல் யஸ்தவூன், இவங்க ரெண்டு பேரும் சமமா அல்லாஹ் கேட்கிறான். ஒருத்தன் வந்து அடிமையா இருக்கான், அவனுக்கு எந்த பவருமே கிடையாது. அவனும் நல்ல காரியத்துக்கு வாரி வாரி பணத்தை வச்சுக்கிட்டு கொடுத்துட்டே இருக்கிறான். ரெண்டு பேரும் சமமா அப்படின்னு எதுக்கு எல்லாம் கேட்கிறான்? நீங்க எல்லாரும் அடிமை. அப்துல் காதர் ஜிலானில இருந்து நீங்க நாகூர் ஆண்டவர்ல இருந்து அஜ்மீர் ஹாஜாவுல இருந்து எல்லாம் அடிமை, ஊர் ஆற்றலும் கிடையாது. இன்னொரு பக்கம் நான் இருக்கிறேன், அள்ளி அள்ளி கொடுப்பேன், கணக்கு வழக்கு இல்லாம கஜானா வச்சிருக்கிறேன். நாங்க ரெண்டும் ஒன்னாடான்னு அதுக்காக உதாரணம் காட்டுறான். அல்ல எதுக்கு உதாரணம் காட்டுறான்? நானும் இந்த செத்து போன ஆளுக்கு போய் கும்பிடுறிய, ரெண்டும் ஒன்னா, அவர் அடிமை, நான் எஜமான். அப்ப அடிமைகிட்ட போய் கேட்கிற எல்லாத்தையும் வச்சுக்கிற என்கிட்ட கேட்க மாட்டேங்கிற. நீங்களே உலகத்துல இப்படி இருந்தா யாரை சிறந்தவன் சொல்லுவ? அடிமை சிறந்தவன் பியா, அல்ல பணம் காசோட வச்சு வாரி வாரி வழங்குற அவனை சிறந்தவன் சொல்லுவியா அப்படின்னு கேட்டு விட்டு இதுல எதை அல்ல கம்பேர் பண்றான்? இந்த காசு பணத்தை வச்சு அள்ளி அள்ளி கொடுக்கிறவன் தான் சிறந்தவன் என்று இப்படி கம்பேர் பண்ணி கூட இதனுடைய உயர்வை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சில கெட்ட குணங்களை நம்மிடமிருந்து ஒழிக்க சொன்னாங்க. அதுல ஒண்ணு பொறாமை. பொறாமைன்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய நிலையை பார்த்து அழிஞ்சு போயிட்ட அப்படி நினைக்கிறது, அடுத்த ஆளுக்கு உள்ளதை பத்தி ஏங்குறது இருக்குல்ல இந்த பொறாமை, இது வந்து அறவே கூடாது. அல்லாஹ் அதுல இருந்து நம்ம பாதுகாப்பே தர சொல்றான். மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். கடைசி 114வது சூறாவுல என்ன செய்யறான்? நம்மை பாதுகாப்பு தேட சொல்லுகிறான். பொறாமப்படுறவனுடைய தீங்கிலிருந்து இறைவா என்னை காப்பாத்திரு. அவ்வளவு பெரிய மோசமான ஒரு குணம் பொறாமை என்பது. இந்த பொறாமை ரெண்டு இடத்துல பொறாமை படலாங்கிறாங்க, அது பொறாமை இல்லைங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு நேரத்துல நீ பொறாமைப்பட்டால் அந்த அகராதிப்படி அது பொறாமையில சேர்ந்தாலும் மார்க்கத்துல பொறாமையில சேராது. டிக்ஷனரி படி பார்த்தா அது பொறாமை தான். அது நடைமுறையில பத்தி பார்த்தா அகராதி வந்து பொறாமைன்றதை சொல்லும். அந்த மொழி அறிவுப்படி பொறாமைன்னு தீர்ப்பளிக்க முடியும். இறைவனிடத்துல பொறாமையா இல்ல. அது என்ன ரெண்டு விஷயம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹசத இல்லா ஃபீ இஸ்னத்தைனி.
ரெண்டே ரெண்டு காரியத்துல தவிர மற்ற எதுலையும் பொறாம கிடையாது, பொறாம கூடாது. இந்த ரெண்டுல பொறாம படலாம். அது என்ன ரெண்டு விஷயம் கேட்டால், ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபசல்லத்தஹு அலா ஹல்கத்திஹி ஃபில் ஹக். ஒரு மனிதனுக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த செல்வத்தை வச்சுக்கிட்டு அவன் நல்ல வழியில வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஒரு ஆளுக்கு காசு பணத்தை நிறைய அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த காசு பணத்தை அவர் தனக்கே வைத்துக் கொள்ளாமல் அடுத்த ஆளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு. இப்ப நீ நினைக்கலாம், நான் இந்த மாதிரி எனக்கும் கொடுத்து இவனை விட நான் அள்ளி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று பொறாமப்பட்டால் இது பொறாமை இல்லை. படணும், படலாம். அப்ப பொறாம பண்ணலாம் சொன்னாலும் எவ்வளவு சிறந்தன்னு விளங்குன்னு பாருங்க. இன்னொருத்தன் யாரு, ஒருத்தன் நல்ல அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த அறிவை வந்து விற்காம கரெக்டான மார்க்கத்தை சொல்லி தூய்மையான Islam த்தை பிரச்சாரம் பண்ணி அடுத்த ஆள் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் இவனுக்கு மாதிரி எனக்கும் கொடுவேன்னு கேட்கலாம். இந்த ரெண்டுல தான். இந்த ரெண்டுல வந்து ஒருத்தனுக்கு இருக்கிற செல்வத்தை நல்ல வழியில செலவு செய்யறானே என்று பொறாமைப்பட்டு அந்த மாதிரி என்னை ஆக்குன்னு கேட்குவதும், அதே மாதிரி வந்து ஒருத்தன் கல்வியை கற்றுக் கொடுக்கிறானே அவனை பார்த்துட்டு அது மாதிரி ஏங்கி நம்மளும் இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, நமக்கு அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே என்று ஏங்குவதும், அது வெளிப்படையா பார்த்தால் பொறாமையா தெரிஞ்சாலும் மார்க்கத்தில் இது பொறாமை கிடையாது. பொறாமப்பட்டதுடைய குற்றம் உனக்கு வராது. பொறாமப்பட்டான்னு மலக்குகள் என்ன செய்ய மாட்டாங்க, இதை பதிவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது புகாரியில 73வது Hadhees, 1409வது Hadhees, 7141வது Hadhees, 7316வது ஹதீஸ்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே பொருளாதாரத்தை பற்றி சிலாகித்து புகழ்ந்து பாராட்டி சொன்ன விஷயங்கள் ஒரு பக்கம் இப்படி இருக்கிறது. சரியா? இதெல்லாம் பேலன்ஸான விஷயத்துக்கு வர்றோம். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த பொருளாதாரம் வந்து பயங்கரமானது, டேஞ்சரானது. இதை வந்து கையாள வேண்டிய விதத்துல கையாளல் என்று சொன்னா நீ சொர்க்கத்துக்கு போறதுக்கு பதிலா உன்னை நரகப்படி உலகில் தள்ளிரும் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சந்தர்ப்பங்கள்ல எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. திருக்குரானும் பல வசனங்கள்ல இதை பற்றி கடுமையாக நமக்கு வந்து அறிவுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னலி குல்லி உம்மத்தின் ஃபித்னத்துன் வ ஃபித்னத்து உம்மத்தி அல் மால். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு சோதனை இருக்கிறது. எதையாவது ஒன்னை கொடுத்து என்ன செய்வான் அல்லாஹ்? சோதிப்பான். அதுலயே மூழ்கி நாசமா போயிட்டு இருப்பாங்க. என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் என்ன சோதனை கொடுத்திருக்கான் என்றால் இந்த பொருளாதாரம் தான். பொருளாதாரத்தை கொடுத்து இதுல இவங்க எப்படி நடக்கிறாங்க, நமக்கு வைக்கிற அல்லாஹ் பரீட்சை எதுல வைக்கிறான்னு கேட்டா, அதனால நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கலாம். வேற எந்த சமுதாயத்தை விடவும் இந்த சமுதாயம், இந்த சமுதாயம்னா எல்லாரும் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி வந்த சமுதாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பண வசதியில நம்ம அளவுக்கு அவங்க அனுபவிக்கல. அந்த காலத்துல பெரிய பெரிய பணக்காரன் இருந்தான், அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணிருப்பான்? அந்த சட்டில தான் கஞ்சி குடிப்பான், அந்த குடிசையில தான் இருப்பான். வேற என்ன செய்ய முடியும்? பிளைட்ல போக முடியுமா? TV பார்க்க முடியுமா? அவனுக்கு பிரிட்ஜில் அவன் அனுபவிச்சிருப்பான், ஏசி ரூம் போட்டு இருந்திருக்க முடியுமா? அந்த சாமான்லாம் புதைச்சி மண்ணுக்குள்ள புதைச்சி மூட்டா போயிடும், யாருக்கும் சொல்லாம. புதையல் இந்த காலத்துல புதையல் இருக்குமா? எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு புதைச்சி வச்சுட்டு செத்து போயிடுவாங்க. கடைசியில என்ன இருக்கு? எவனாச்சும் அதை தோண்டுவான்ல வயலை வாங்கிட்டு அப்ப அவனுக்கு அது போய் சேர்ந்துரும். அப்ப அந்த காலத்துல பணம் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண இயலாது. பணத்தையா திங்க முடியும்? பணத்தை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண இயலாதுங்கிற ஒரு காலத்துல இருந்தது.
நம்ம காலத்துல பணத்தை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். எவ்வளவு பணம் இருந்தாலும் அதுக்கு வேலை கொடுக்கலாம். அந்த காலத்துல எவ்வளவு பணம் இருந்தாலும் வேலை கொடுக்க இயலாது. என்னத்தை பண்றது? வயல வரப்புன்னு வாங்கி போட இயலுமா? அது வாங்கவே மாட்டான். அந்த காலத்துல யாருக்கும் தேவைப்படாது. வழங்குதா? நிலங்கள்லாம் வந்து எதிரிக்கு பதிவு பண்ணி வச்சிருவாங்க. அந்த காலத்துல எப்படின்னு கேட்டா, ஒருத்தனை பழி வாங்குறதா தண்டிக்கிறதா இருந்தா அவன் பேர்ல என்ன செய்வாங்க, புறம்போக்கு நிலத்தை பதிவு பண்ணி விட்டுருவாங்க. யார் வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணா வரி கட்டணும். அதாவது ஒருத்தனை வந்து பழி வாங்குறதுக்கு என்ன பண்ணுவான்னு கேட்டா, இப்படி நீ அநியாயம் பண்ற, 3 ஏக்கரை உன் பேர்லாம் பதிவு பண்ணிட்டு வந்துருவேன் அப்படின்னு போய் நம்ம பேர்ல யாராவது பதிவு பண்ணிட்டான்னு வைங்க, உடனே நோட்டீஸ் அனுப்பி வரி கட்டுறான்வாங்க. அப்ப இந்த இடம் நிலம் இதெல்லாம் வேணான்னு வெறுத்து ஓடக்கூடிய வகையில் வெள்ளக்காரங்க காலத்துல நடந்துச்சு. அந்த மாதிரி பழி வாங்குறதுக்கு எழுதிப்பட்டவங்க பின்னாடி பெரிய